ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமானது பயணிகளுக்கு அதன் பேக்கேஜ் அளவுகளை குறைத்துள்ளது. வளைகுடா நாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு செல்லும் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானங்களில் வழங்கப்பட்டு வந்த இலவச பேக்கேஜ் அலவன்ஸ் பத்து கிலோவாக குறைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஒரு டிக்கெட்டிற்கு முப்பது கிலோ வரை பேக்கேஜ் எடுத்து செல்லலாம் என இருந்தது. ஆனால் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபது கிலோவாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பின்னர் புக்கிங் செய்யும் அனைவருக்கும் புதியதாக அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் இருபது கிலோ பேக்கேஜ் அலவன்ஸ் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னர் முன்பதிவு செய்யப்பட்டிருந்த டிக்கெட்களில் பயணம் செய்ய நினைப்பவர்கள் முன்னதாகவே ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு முப்பது கிலோ பேக்கேஜ் கொண்டு செல்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என விமான பயணிகளுக்கு பயண ஆலோசகர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.